எங்கள் அம்மா கூலி தொழிலாளி சார், எங்கள் அப்பாவும் கூலி தொழிலாளி தான். நான் வந்து காலேஜ் படிக்கிறேன். ஒரு பையன் சொன்னது இது, ஒரு மாணவன் சொல்கிறான், கல்லூரி படிக்கிறேன், செலவுக்கு பணம் இருக்காது, நான் வந்து கல்யாண வீட்டுக்கெலாம் போய் அந்த பரிமாறுவாங்கள்ல, கல்யாண வீட்டுக்குள்ள பரிமாறுவாங்கல்ல, அந்த வேலைக்கெலாம் போவேன் சார், கேட்ரிங் வேலைக்கெலாம் போவேன். நான் அப்படி ஏதாவது எனக்கு கொஞ்சம் காசு கிடைக்கும், அதை வச்சு தான் நான் வந்து படிக்கிறேன். ஆனால் இனிமேல் நான் வந்து காலேஜை கட்டடிச்சுட்டு கூட நான் அந்த வேலைக்கு போயிருக்கேன், ஏன்னா ஒரு 500 ரூபாய் கிடைக்கும் சார், 300 ரூபாய் கிடைக்கும், 400 ரூபாய் கிடைக்கும். இனி நான் அப்படி போக மாட்டேன், இனி நான் நல்லா படிப்பேன். ஏன் தெரியுமா? தமிழ்நாடு முதலமைச்சர் எங்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் உதவித்தொகையை அறிவித்திருக்கிறார். இந்த 1000 ரூபாய் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உதவி சார். சொல்லும்போது எனக்கு புல்லரிக்குது. நேற்று தமிழ் புதல்வன் திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் கோவையில் தொடங்கி வைத்த பிறகு மாணவர்கள் ஊடகங்களிடம் பேசிய வார்த்தைகள் தான் இவை. இப்படி ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டோரி இருக்குது. நான் அதை ப்ளே பண்ணி காட்டுறேன், அந்த வீடியோவே இருக்குது. நான் ஒரு 2 மாணவர்களுடைய வீடியோ உங்களுக்கு நான் ப்ளே பண்ணி காட்டுறேன். 1000 ரூபாய்க்கு பிறந்தவர்கள் என்று இவர்களை சிலர் கொச்சைப்படுத்துகிறார்கள். யார் அவர்கள்? அவர்களே சொல்லிக் கொள்கிறார்கள் அவர்களை பிச்சை எடுத்து வாழ்கிறவர்கள் என்று. பிச்சை எடுத்து ஈசிஆரில் வாழ்கிறவர்கள் இந்த அப்பாவி மாணவர்களை திரள் நிதி வாங்கி தின்னும் கூட்டம் இந்த மாணவ கண்மணிகளை, இந்த மாணவியர்களை, இந்த சகோதர சகோதரிகளை பார்த்து சொல்லுகிறது 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க என்று. ஆனால் அந்த சகோதரர்கள் பேசிய வார்த்தை இருக்குதுல்ல, அது அவ்வளவு உருக்கமான வார்த்தை. இந்த திட்டம் எவ்வளவு பயனுள்ள திட்டம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள பார்க்க இருக்கிறோம். உங்களுக்கும் உங்க பழைய கால நினைவுகள் வந்துச்சுன்னா நீங்க பின்னூட்டத்தில் இடுங்க. நீங்க படிக்கும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சீங்க, இந்த மாதிரி பார்ட் டைம் வேலையெல்லாம் செஞ்சிருக்கிறீங்களா அப்படிங்கிறதெல்லாம் நீங்க கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. அடுத்த கால தலைமுறைக்கு ஆக்கப்பூர்வமான விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோவை நான் பதிவிடுகிறேன். மிகுந்த நெகிழ்ச்சியோடு அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். அது எங்களுக்கு ஒரு பெரிய உற்சாகத்தை தரும் என்று உங்களை அன்போடு இருகரம் கூப்பி கேட்டு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறேன். நேற்று கோவையில் இந்த விழா நடக்குது. கிட்டத்தட்ட 3.25 லட்சம் மாணவர்கள் இதன் மூலம் பலன் பெறுகிறார்கள். 3.25 லட்சம் மாணவர்கள் இந்த திட்டத்தின் மூலம் பலன் பெறுகிறார்கள். ஏற்கனவே மாணவிகள் இதே மாதிரி 3 லட்சத்திற்கும் அதிகமான மாணவிகள், 3.25 லட்சம் மாணவிகள் இந்த திட்டத்தின் மூலம் பலன் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். மாதம் 1000 ரூபாய், மாதம் 1000 ரூபாய். இப்ப மாணவர்களுக்கும் கொடுக்குறாங்க.
அதுல ஒரு மாணவன் சொல்றான், இதை வந்து சிலர் கொச்சைப்படுத்துகிறார்கள். குறிப்பா சீமான் இதை கொச்சைப்படுத்துவார். நான் கேட்டனா 1000 ரூபாய் நான் கேட்டனா அப்படிலாம் கத்துவார். நீங்க என்னைக்கு கேட்டிருக்கீங்க? அதாவது மாணவர்கள் நான் கேட்டனா நீங்க உங்களுக்கு தானே கேட்டிருக்கீங்க. நீங்க உங்களுக்கு சுந்தரி சீட்டை ஃபோன் பண்ணி கேட்பீங்க, வெளிநாட்டில் ஃபோன் பண்ணி கேட்பீங்க இல்லையா? உங்களுக்கு நிறைய வருது, திரள் நிதி வருது, உங்களுக்கு அவசியம் இல்லை. அதெல்லாம் நீங்க வந்து என்ன செய்யலாம், இங்கே அவ்வளவு தமிழ் வழி கல்வி கூடங்கள் இருக்கின்ற பொழுது நீங்க பச்சையா உங்க தம்பி தங்கைகள்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்துறீங்க. தமிழ் மீடியமே இல்லை, அதனால வேற வழி இல்லாம உங்க பிள்ளை இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல சேர்த்தா நீங்க வந்து கதை விட்டு ஃப்ராட் விட்டு ஏமாத்துறீங்க. இருக்கட்டும், பரவாயில்ல. ஆனா உள்ளபடியே கூலி தொழிலாளர்கள், விவசாய பெருங்குடி மக்கள், வேளாண் பெருங்குடி மக்கள் அவர்கள் பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கு போராடுகிறார்கள். இப்ப அரசு ஒரு திட்டத்தை சொல்லுது. என்ன திட்டம்? இந்த திட்டத்தை மேலோட்டமா பார்க்காதீங்க. 1000 ரூபாய் கொடுக்குறாரு ஸ்டாலின் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த திட்டம் அது அல்ல. இந்த திட்டத்தை ரொம்ப உன்னிப்பா கவனிக்கணும். என்ன தெரியுமா அந்த திட்டம்? 12ஆம் வகுப்போடு படிப்பை நிறுத்தி விடக்கூடாது பிள்ளைங்க. இப்போ அரசு ஒரு திட்டத்தை சொல்லுது, நீ காலேஜ் படிக்க வந்தேன்னா உனக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை, உதவித்தொகை. அப்ப பேரண்ட் என்ன நினைக்கிறாங்க? சரி, காலேஜுக்கு எதாவது நான் ஃபீஸ் கட்டணுமா? நோ, ஃபீஸ் கிடையாது. அப்போ பஸ்ஸில் போகிறதுக்கு நீ காசு கேட்ப இல்லை, என் பிள்ளைய நான் எப்படி பஸ்ஸில் அனுப்பேன்? பஸ் கட்டணம் கிடையாது. பஸ்ஸும் ஃப்ரீயா? ஆமாம். காலேஜுக்கும் கட்டணம் கட்ட வேண்டாம், வேண்டாம். ஆனாலும் அந்த பிள்ளை வேலைக்கு போச்சுன்னா எனக்கு ஒரு கொஞ்சம் காசு கிடைக்கும்ல, நான் உனக்கு 1000 ரூபா தரேன். இப்போ பெற்றோர்கள் என்ன நினைப்பார்கள்? சரி, அரசு 1000 ரூபாய் கொடுத்து கட்டணமில்லா பேருந்து கொடுத்து கட்டணமில்லா கல்வியை என் பிள்ளைக்கு தருவதற்கு ஒரு அரசு இவ்வளவு முயற்சி செய்கின்ற பொழுது நானும் என் பங்குக்கு கொஞ்சம் சிரமத்தை தாங்கிக் கொள்கிறேன். என் பிள்ளையை நான் ஸ்கூலுக்கு அனுப்புறேன், என் பிள்ளைய நான் கல்லூரிக்கு அனுப்புறேன், காலேஜுக்கு அனுப்புறேன்னு என்ன செய்வாங்க பெற்றோர்கள்? கல்லூரிக்கு அனுப்புவார்கள். அப்ப தமிழ்நாட்டினுடைய கல்வி தரம் உயரும். GER அப்படின்னா என்னன்னே தெரியாத தற்குறி முண்டங்கள் 1000 ரூபாய் திட்டத்தை விமர்சிக்கிறார்கள். கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ உயரும். ஒவ்வொரு வீட்டிலும் படித்த பிள்ளைகள், பட்டதாரி பிள்ளைகள் உருவாவார்கள். நீ எதுக்கு படிக்கிற, மாடு மேய்க்க வான்னு கூப்பிடுற எந்த தற்குறி முண்டங்களும் அவர்கள் வீட்டு பிள்ளைகளை மாடு மேய்க்க அனுமதிப்பதில்லை. அழகான ஆங்கில வழி கல்வியில் மிக உயரா கட்டணம் அதிகமான பள்ளியில் சேர்த்து படிக்க வைக்கிறார்கள். ஆனா அப்பாவி மாணவர்களையும் மாணவிகளையும் ஏமாற்றி மாடு மேய்க்க அழைக்கிற கூட்டத்தை பார்த்துத்தான் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்கிறார், மாணவ செல்வன்களே, மாணவிகளே, என் பிள்ளைகளே, நீங்க வாங்க, படிக்கணும்னு மட்டும் நினைங்க, இந்த அரசு உங்களுக்கு எல்லாத்தையும் செய்யுங்கிறார். அப்படி இப்ப என்ன செய்யறாங்க? மாணவிகளுக்கு 1000 ரூபாய், மாணவர்களுக்கு 1000 ரூபாய். இது இல்லாம ஏற்கனவே இருக்கிற மற்ற திட்டங்களை விட்டுருங்க. மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய், கட்டணமில்லா பேருந்து, அதெல்லாம் விட்டுருங்க.
இப்போ இந்த திட்டம் ஒரு மாணவன் பேசுறான். நான் இப்போ அதில் உங்களுக்கு காட்டுறேன். அந்த மாணவன் பேசுறதை சொல்லிட்டு நான் காட்டுறேன். அந்த மாணவன் என்ன சொல்றான், நான் யூஜியோட முடிச்சிடலாம்னு நினச்சேன், இப்போ பிஜி படிக்கலாம், பிஹெச்டி பண்ணலான்னு எனக்கு ஆசை வருது, நான் படிச்சிருவேன் சார் எப்படியாவது. என்ன வார்த்தை, என்ன வார்த்தை இது இல்லையா? ஒருவன் ஒருமைக்கும் தான் கற்ற கல்வி எழுமைக்கும் ஏமாப்புடைத்துங்கிறார் வள்ளுவர். எப்படியாவது நான் படிக்க வைக்கணும்ல, பிச்சை புகினும் கற்கை நன்றி, அதைத்தான் அந்த அரசு செய்யுது. அந்த மாணவன் சொல்றான், நான் இனிமேல் பிஜி படிச்சிருவேன் சார். இன்னொரு மாணவன் அழகா சொல்றான், சார் எனக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க சார் அரசாங்கம், என் தங்கையும் வாங்குறா சார், வீட்டில் பெண் இருக்கிறா, அவளுக்கும் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, எங்கள் அம்மாவுக்கும் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, அப்போ மாதம் 3000 ரூபாய் எங்கள் வீட்டுக்கு வருது சார், வருஷத்துக்கு 36,000 ரூபாய் சார். அதாவது ஒரு சராசரியான ஏழை குடும்பம் வாழ்வதற்கு ஒரு 72,000 80,000 ரூபாய் இருந்தால் போதுங்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட பாதியை இந்த அரசாங்கம் எங்களுக்கு தந்து விடுகிறது என்று அந்த மாணவன் பேசுகிறான். நீங்கள் அந்த மாணவர்கள் பேசி இதை கொஞ்சம் கேளுங்களேன், தயவுசெய்து ப்ளீஸ் நீங்கள் கேளுங்க. இதில் இதை தாண்டி இன்னும் கொஞ்சம் முக்கியமான விஷயங்கள் பேச வேண்டி இருக்குது. இந்த திட்டம் வந்து ஜஸ்ட் லைக் இன்னொரு திட்டம் அல்ல, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம். நீங்கள் அந்த மாணவர்கள் பேசியதை கேளுங்க, அப்புறம் நான் பேசுகிறேன்.
நானே இப்போ வந்து பிஜி யூஜி முடிச்சுட்டு அப்படியே விட்டுலான்னு பார்த்தோம், வேலைக்கு போகலான்னு பார்த்தோம். இந்த ஒரு 1000 ரூபா மூலியமாக பிஜி அடுத்து படிக்கலான்னு இருக்கேன். அடுத்து பிஹெச்டி அதுமாரி இந்தமாரி திட்டம் நான் புதுசு புதுசாக உருவாக்கினா இன்னும் நாங்கள் மேல்நிலை படிச்சுட்டே போவோம். நாங்கள்
இப்போ எங்கள் குடும்பத்துலேயே வந்துண்ணா அம்மாவும் 1000 ரூபாய் வாங்குறாங்க. இப்போ அக்காவும் புதுமை பெண் திட்டத்தில் வந்து 1000 ரூபாய் வாங்குறாங்க. இப்போ எனக்கும் வர்றதுன்றதுனால இப்போ வீட்டில் வந்து ஒரு பாதி பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. அதனால் வந்து முதலமைச்சர் ஐயா சிஎம் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அம்மாவுக்கு மகளிர் உரிமை தொகை மாதம் ஒரு 1000 ரூபா கிடையாது. தங்கச்சிக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக ஒரு 1000 ரூபா இருக்குது. ஒரு ஏழையுடைய ஆண்டு வருமானமே வருஷத்துக்கு வந்து 82,000 தான். அதில் பாதி 36,000 3 பேருக்கு. அதிலே அதாவது ஒரு பாதி வருமானம் வந்து போகுது. அதுலேயே எங்களுக்கு ஒரு பாதி கஷ்டம் போயிடுச்சு, அவ்வளோதான் சொல்ல முடியும். அதான் சொன்னேன், பாதி வருமானமே இதில் முடிஞ்சிடும், பாதி சுமையே போயிடுச்சு இதில்.
பார்த்துட்டீங்களா? இப்போ இந்த மாணவர்கள் எவ்வளவு தெளிவாக பேசுகிறாங்க. இந்த மாணவர்களை தான் கொச்சைப்படுத்துகிறார்கள். இப்போ இவங்களுக்கு என்ன பயம் தெரியுமா? இந்த மாணவர்கள் எல்லாம் 2K kids அப்படின்னு சொல்றோம், அந்த 2K kids, இந்த 2K kids இனி வந்து திராவிடம் வீழ்ந்து விட்டது, திராவிட இயக்கத்துக்கு அவ்வளவுதான், திமுக அவ்வளவுதான், கம்யூனிசம் வீழ்ந்து விட்டது, இப்படியெல்லாம் பேசி இனி நாங்கள் தான் என்று சில திரள்நிதி கூட்டங்கள் தங்களை நினைத்து கொண்டிருந்த பொழுது 8ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் ஓட்டு போட வரும்போது எங்களுக்கு ஓட்டு போடுவான், சீமான் அடிக்கடி பேசுவார், நீங்க கேட்டிருப்பீங்க என்று நினைத்து கொண்டிருந்த பொழுது 2K kids நேற்று கோவையில் கோயம்புத்தூர்ல முதலமைச்சரை தூக்கி கொண்டாடி இருக்கான். ஏன்னா அவனுக்கு தெரியுது படிப்பினுடைய முக்கியத்துவம் என்னான்ட்டு. இப்ப ஒரு குடும்பத்துக்கு 3000 ரூபாய் போகுது சராசரியா. ஆனா வறுமை கோட்டு அப்படின்னு ஒன்று வச்சிருக்கோம் தெரியுமா? வறுமை கோடு, வறுமை கோடுன்னு. இந்த வறுமை கோட்டுக்கு கீழே இந்தியாவில் 15 விழுக்காடு மக்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் வெறும் 2 விழுக்காடு மக்கள் தான் இருக்கிறாங்க. இந்த வறுமை கோட்டுக்கு ஒன்றிய அரசு வைத்திருக்கக்கூடிய அளவுகோல் என்ன தெரியுமா? நீங்க பார்த்தா அதிர்ந்து போவீங்க. கிராம பகுதிகளில், நகர்ப்புறத்துல ஒரு நபர் மாதம் 1400 ரூபாய்க்கு குறைவான வருமானம் பெற்றால், மாசமே 1400 ரூபாய் தாங்க. அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோன்னு கணக்கு பண்ணிங்க. மாசம் 1400 ரூபாய் சம்பாதிச்சா, 1400 ரூபாய்க்கு மேல சம்பாதிச்சா அவன் வறுமை கோட்டை தாண்டிட்டானா. மாசத்துக்கு 1400 ரூபாய். ஊரக பகுதியாக இருந்தால் 972 ரூபா இருந்தால் போதும், 1000 ரூபாய்க்கு கீழே. மாசம் 1000 ரூபாய் ஒருத்தன் சம்பாதிச்சிட்டான்னா அவன் வறுமை கோட்டை தாண்டி விட்டான். இது யாரோட அளவுகோல்? ஒன்றிய அரசினுடைய அளவுகோல். ஆனா மாசம் ஒரு குடும்பத்துக்கு 3000 ரூபாய் கொடுக்கப்படுகிறது. இங்க மாசம் 1000 ரூபாயை தாண்டியாச்சுனாலே வறுமை கோட்டை தாண்டி விட்டதாக அரசு, ஒன்றிய அரசு சொல்கிறது. அப்போ தமிழ்நாட்டில் நீங்க இந்தியாவில் வறுமை கோட்டிற்கு கீழ் மிக அதிகமான மக்கள் வாழக்கூடிய மாநிலம் பீகார். முதலிடத்துல பீகார் இருக்குது. 37 விழுக்காட்டினர் வறுமை கோட்டுக்கு. 37 விழுக்காட்டினர்னா நீங்க கணக்கு பாருங்க, கிட்டத்தட்ட மக்கள் தொகையில பாதி, 4ல ஒரு பங்குக்கு மேல, பாதிக்கு கொஞ்சம் தான் கம்மி. 100 பேர் இருக்கிறாங்கன்னா 37 பேர் வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கிறார்கள். அதாவது மாதம் இந்த 1000 சொச்ச ரூபா கூட அவங்களால சம்பாதிக்க முடியாத நிலைமையில் பீகாரில் இருக்கிறார்கள் என்று அரசு புள்ளி விவரம். ரெண்டாவது இடத்துல இருக்கிறது ஜார்க்கண்ட். உத்தரப்பிரதேசம் 26.3 விழுக்காடு. வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கக்கூடிய மக்கள் உத்தரப்பிரதேசத்துல 100 பேர் இருந்தாங்கன்னா 26 பேர் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க உத்தரப்பிரதேசத்துல. ஆனா இந்த மாநிலங்களுக்கு இவர்கள் அள்ளி கொடுக்கக்கூடிய நிதி எவ்வளவு? அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் ஒன்றிய பாஜக அரசு அள்ளி கொடுக்குது. பீகாரில் பாஜக கூட்டணி அரசு, உத்தரப்பிரதேசத்தில் பாஜக அரசு. இந்த வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கக்கூடிய மாநிலங்களில் எல்லாம் பாஜக அரசு தான் அல்லது பாஜக கூட்டணி அரசு. இப்ப இல்ல, ஏதோ முந்தா நாள் வரல, தொடர்ந்து அவங்க ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க. வறுமை கோட்டிற்கு கீழ் இருப்பவர்களுடைய எண்ணிக்கையில் மிக மிக குறைவான மாநிலங்கள் அல்லது வறுமை அதிகம் இல்லாத மாநிலங்கள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, வறுமை அதிகம் இல்லாத மாநிலங்களில் பெரிய மாநிலத்தில் முதலிடத்தில் இருக்கிறது தமிழ்நாடு. அதாவது வறுமையை ஒழித்த மாநிலத்தில் முதலிடம் தமிழ்நாட்டிற்கு. அது என்ன பெரிய மாநிலத்துல நீ அதுல ஏதாவது பொடி வச்சு பேசுறியா, அப்ப வேற ஏதாவது மாநிலம் முதலிடத்துல இருக்குதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. முதலிடத்தில் கேரளா இருக்கிறது. அகைன் தென்னிந்தியா கேரளா, இடதுசாரிகள் ஆட்சி செய்யக்கூடிய கேரளா. கேரளா ரொம்ப சின்ன மாநிலம். கேரளாவில் 0.7 விழுக்காடு, ஒருத்தருக்கும் கீழே. தமிழ்நாட்டில் 2 விழுக்காடு.
ரைட்? இதையும் நம்ம குறைச்சிருக்கலாம். கடந்த 10 ஆண்டுகள்ல ஒருவேளை ஒரு 5 ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்திருந்தால் கூட இதை குறைச்சிருக்க முடியும். அப்போ வறுமையை இப்போ 1947 இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது பீகார் எப்படி இருந்ததோ அதே நிலைமையில தான் தமிழ்நாடு இருந்துச்சு. உத்தரப்பிரதேசம் எப்படி இருந்துச்சோ அந்த நிலைமையில தான் தமிழ்நாடு இருந்துச்சு. தமிழ்நாட்டிலையும் வந்து என்ன இல்லை, பெரிய செல்வ செழிப்பு இல்லை. இங்கேயும் வறுமை, பசி, பஞ்சம், பட்டினி, வேலையில்லா திண்டாட்டம், உணவு பஞ்சம் எல்லாம் தலைவிரித்து ஆடியது. கடந்த கால தலைமுறையிட்ட போய் கேளுங்க, ஏன் மக்களை ஏமாத்துறீங்க? அப்ப அரை நூற்றாண்டு காலத்தில் திராவிட இயக்கங்களினுடைய ஆட்சியில், மிக குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தொழில்துறையினுடைய வளர்ச்சி, கல்வித்துறையினுடைய வளர்ச்சி, மருத்துவத்துறையினுடைய வளர்ச்சி, சுகாதாரம், இது எல்லாம் வளர்ச்சி அடைந்ததால் தமிழ்நாடு இன்றைக்கு வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மாநிலங்களில் கடைசி இடத்துல அல்லது வறுமையை ஒழித்த மாநிலங்களில் முதல் இடத்துல போய் நிற்கிறோம். இது ஒரு பெரிய சாதனை. இதற்கு இந்த திட்டங்கள் எல்லாம் தான் பலன் தந்தது. கொஞ்சம் கொஞ்சமா, ஒரே நாள்ல எதையும் மாற்ற முடியாது. காலுக்கு செருப்பு கொடுத்தாங்க ஸ்கூல்ல, பல்பொடி கொடுத்துருக்குறாங்க, யூனிஃபார்ம், செருப்பு, பல்பொடி, நோட்டு புத்தகம் ஒன்று ஒன்றா கொடுத்து வா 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 படிக்கவா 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 படிக்கவான்னு கூப்பிட்டதனுடைய விளைவு இன்றைக்கு தமிழ்நாடு. நான் ஒன்று சொல்றேன், அப்படி படிச்சு என்னப்பா பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்நிய செலவாணின்னு சொல்றோம், ஃபோரக்ஸ், ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு சொல்றோம் இல்லையா? இந்தியாவிற்கு வெளிநாட்டிலிருந்து இந்தியர்கள் இந்தியாவில் பிறந்து அல்லது வெளிநாட்டில் வேலை பார்க்கறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்கள் அங்கே வேலை பார்த்து இங்கே பணத்தை அனுப்புறாங்க. அவங்க அப்பா அம்மாவுக்கு அனுப்புவாங்க, சொந்தக்காரங்களுக்கு அனுப்புவாங்க, அல்லது முதலீடு பண்றாங்க, ஏதோ ஒன்று. அப்படி அந்நிய செலவாணியை அதிகமாக இந்தியாவில் ஈட்டக்கூடிய மாநிலத்திலும் தமிழ்நாடு முன்னிலை பெறுகிறது. ஏன்? ஏன்னா எல்லாரும் படிச்சு எங்க இருக்கிறான்? வேலையில இருக்கிறான். இன்னைக்கு கூகுள் தொடங்கி மைக்ரோசாஃப்ட் தொடங்கி, மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தினுடைய மிகப்பெரிய பொறுப்பில் சிசில் சுந்தர் என்ற ஒரு தமிழர் இருக்கிறார். இதெல்லாம் எவ்வளவு பெரிய பெருமை தெரியுமா? அப்போ ஒரு தலைமுறையவே அவரை நான் இப்ப அமெரிக்கால பார்த்தேன். அவர் சொல்றாரு, கலைஞரும் திராவிட இயக்க ஆட்சிகளும் கொடுத்த திட்டங்களினால் பலன் பெற்றதால் நான் இங்கே இருக்கிறேன் என்று சொல்கிறார். இப்படி ஏகப்பட்ட பேர் அங்கே போனதுக்கு இந்த திட்டங்கள் காரணம். அப்படி இன்னைக்கு இந்த tamilputhalvan thittam என்பது இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது.
அந்த மாணவர்கள் வந்து அவ்வளவு சந்தோஷமாக என்ன செய்கிறான், சார் நான் இனிமேல் படிச்சிருவேன் சார், நல்லா வந்துடுவேன் சார். கனவுகள் தானேங்க, சொல்லுங்க, கனவுகள் தானே. ஒரு கல்யாண வீட்டில் வந்து நான் வந்து பார்ட் டைமாக போய் பரிமாறிட்டு இருக்கிறான் ஒருத்தன், போய் ஒரு வேலை பார்க்குறான் ஒரு தம்பி, ஒரு இளைஞன்னா அவன் கடைசி வரைக்கும் அங்கேருந்து அந்த வேலையை பார்த்துட்டு இருப்பது அல்ல வளர்ச்சி. எந்த வேலையும் குறைவான வேலை இல்லை. ஆனால் அவனே படித்து முடிச்சு ஒரு காலேஜுக்கு லெக்சரராக போகிறான், ப்ரொஃபஸராக போகிறான், டாக்டராக போகிறான், இன்ஜினியராக போகிறான் அப்படின்னு சொல்றது வளர்ச்சி தானே. எல்லாரும் படித்து எதுக்கு டாக்டர், எல்லாரும் படித்து எதுக்கு இன்ஜினியர்னா, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா உங்க வீட்டு பிள்ளைய மாடு வாங்கி மேய்க்க சொல்லுங்கிறானா இல்லையா? ஊரா வீட்டு பிள்ளைய மாடு மேய்க்கவான்னு கூப்பிடுறது அருவருப்பு, அநாகரிகம் இல்லையா? இப்போ தயவு செய்து நண்பர்களை இதை புரிந்து கொள்ள வேண்டும். நேற்று இந்த திட்டம் தமிழ்நாடு அரசு தொடங்கி இருக்கக்கூடிய திட்டம் என்பது தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி பாதையில் மேலும் ஒரு மைல்கல். மதிய உணவு திட்டத்தை தந்து காமராஜர் படிக்க அழைத்தார். சத்துணவு திட்டத்தை தந்து எம்ஜிஆர் படிக்க அழைத்தார். அந்த சத்துணவை சத்தான உணவாக மாற்றி அதில் முட்டைகளை சேர்த்து படிக்க வாருங்கள் என்று சொன்னார் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இன்றைக்கு காலை உணவு திட்டத்தையும் தந்து படிக்க வாருங்கள் என்று அழைக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின். அதோடு சேர்த்து நான் உங்களுக்கு கல்வி உரிமை தொகையும் தருகிறேன் என்று மாதம் 1000 ரூபாய் தருகிறார். எவ்வளவு திட்டங்கள், சும்மா ஒண்ணு இல்லை. இப்போ படிச்சு ஒருத்தன் ஜெயிச்சிட்டாங்க, சூப்பர், அவரை கூப்பிட்டு பாராட்டலாம். அது எல்லாரும் பண்ணலாம், நான் பண்ணலாம், நீங்க பண்ணலாம், யார் வேணாலும் பாராட்டலாம். நல்லா படிச்சிருக்கீங்களா, வெரி குட், மாவட்டத்திலே முதலிடமா, மாநிலத்திலே முதலிடமா, வெரி குட், வாங்க அப்படின்னு சால்வை போட்டு நம்ம பாராட்டி கைத்தட்டி அவருக்கு ஒரு பரிசு கொடுக்கலாம், பண பரிசு ஏதாவது கொடுக்கலாம் அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம். அது வேற. ஆனா அவரை ஜெயிக்க வைக்கணும்ல, அவரை படிக்க வைக்கணும்ல, இந்த ரெண்டுல எது முக்கியம்? படித்த பிறகு அவரை பாராட்டுவது எளிதா அல்லது சிறப்பா அப்படின்னா எஸ், சிறப்பு, அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அவரை படிக்க வைத்து அவரை வெற்றி பெற்றவராக ஆக்குவது மிக மிக சிறப்பு. படித்தவர்களை பாராட்டுவது சிறப்பு, அதை விட மிக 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 சிறப்பு அவர்களை படிக்க வைத்து வெற்றி பெற்றவர்களாக மாற்றுவது மிக மிக சிறப்பு. அந்த வேலையை தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இந்த 2K கிட்ஸ் எல்லாம் ஸ்டாலினை கொண்டாட தொடங்கிவிட்டால் எவ்வளவு திரள் நிதி வாங்கினாலும் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்ற அச்சம் சிலருக்கு வர தொடங்கிவிட்டது. அந்த அச்சத்துடைய வெளிப்பாட்டை தான் இனிமேல் என்ன செய்வாங்க, நான் ஏற்கனவே சொன்னதுதான், இருந்தாலும் இந்த வீடியோவில் அது முக்கியங்கிறதுனால மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நினைவூட்டுவதற்காக சொல்கிறேன். உங்களுக்கு நினைவு இருக்குதா? முன்னாடி என்ன சொன்னாங்க?
காமராஜர் படிக்க வைத்தார், திராவிடம் குடிக்க வைத்ததுன்னு பேசிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ திராவிடம்னு மொட்டையா சொல்லுவாங்க. அதாவது எங்கெல்லாம் அதிமுகவின் மீது விமர்சனம் இருக்குதோ அங்கெல்லாம் அதிமுகன்னு சொல்ல மாட்டாங்க, திராவிடம்னு மொட்டையா சொல்லிட்டு போயிடுவாங்க. எங்கெல்லாம் திமுகவின் மீது விமர்சனம் இருக்கிறதோ அங்கெல்லாம் திராவிடம்னு சொல்ல மாட்டாங்க, திமுகன்னு சொல்லுவாங்க. அது அவருடைய ஒரு உத்தின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா எம்ஜிஆர் தான் சாராய கடையை திறந்தார், டாஸ்மாக்ங்கிற நிறுவனத்தை தொடங்கினாரு. அந்த டாஸ்மாகில் சில்லறை விற்பனையை கொண்டு வந்தவர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள். இதெல்லாம் மறைச்சிருவாங்க, இருக்கட்டும். இப்போ திராவிடம் குடிக்க வைத்ததுன்னு சொன்னப்போ நம்ம சொன்னோம், இல்லை, பெண்களில் முனைவர் பட்டம் பெற்றோர் இத்தனை பேர், இத்தனை பேர் பொறியாளர்கள், இத்தனை பேர் மருத்துவர்கள், கல்வியில் GER Tamil Nadu இத்தனாவது இடத்தில் இருக்கிறது, இந்தியாவில் முதலிடம் என்பதை தாண்டி அமெரிக்காவை விட சீனாவோடு போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறது, அமெரிக்காவை விஞ்சி விட்டது, சீனாவுடன் நாம் போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று ஒன்றிய அரசு கொடுத்த தகவல். ஏன் விருப்பத்தை நான் சொல்லல, ஒன்றிய அரசு கொடுத்த ரிப்போர்ட்டை வச்சு பேசணும். 51 விழுக்காடை தாண்டிடுச்சு GER அப்படின்னு. திராவிடம் படிக்க வைத்திருக்கிறது என்பதை தரவுகளோடு நிரூபித்தவுடன் என்ன சொன்னாங்க? படிச்சு என்ன செய்ய போறீங்க, எல்லாரும் டாக்டரா என்ன செய்ய போறீங்க, மாடு வாங்கி மேய்க்கலாம்னு சொன்னாங்க. அதாவது இதுவரைக்கும் படிக்கல படிக்கலன்னு சொன்னாங்க, படிக்க வைக்கல, படிக்க வச்சிருக்குதுப்பா அப்படின்னு சொன்ன போது எல்லாரும் படிச்சு என்ன செய்ய போறீங்கன்னாங்க. ஒரு அணைக்கட்டாவது கட்டியது உண்டான்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. 42 அணைக்கட்டுகளை கலைஞர் கட்டினார் என்று சொன்னவுடன் அணையே கட்டப்படாதுன்னு இயற்கை வல்லுநர்கள் சொல்றாங்கன்னு உருட்ட ஆரம்பிச்சாங்க. அதாவது ஒரு சாதனையை நம்ம செய்யவே இல்லைன்னு மறுப்பாங்க, நம்ம செய்திருக்கிறோம் என்பதை ஆதாரங்களுடன் நிரூபித்தால் அந்த சாதனையால் பலன் இல்லை என்று நிராகரிப்பார்கள். இப்ப படிச்சு என்ன செய்ய போறீங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சதுடைய விளைவு என்ன தெரியுமா? நாம் படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். படித்த பிள்ளைகள் தங்களுடைய கல்விக்கும் தங்களுடைய வாழ்வின் உயரங்களுக்கும் பெரியார் காரணம், பேரறிஞர் அண்ணா கொண்டு வந்த இருமொழி கொள்கை காரணம், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கொண்டு வந்த IT policy காரணம், அதை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தக்கூடிய ஸ்டாலினின் முயற்சிகள் காரணம் என்பதை புரிந்து கொண்டால் இங்கே பலருக்கும் அவர்களுடைய அரசியல் வாழ்வு முற்று பெறும். எனவே அவர்கள் அச்சத்தில் இந்த இளைஞர்களை மடைமாற்றுகிறார்கள். நாம் சரியான திசைவழி போக்கில் வருங்கால தலைமுறையை வழிநடத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. எனவே இந்த காணொலியை எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்ப்போம் என்பதை சொல்லிக்கொண்டு, இது ஒரு பக்கம் மகிழ்ச்சியை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் நான் சார்ந்திருக்கக்கூடிய எங்கள் ஊர்லேருந்து வரக்கூடிய செய்திகளும் தகவல்களும் பெருத்த கவலையை தரக்கூடியதாக இருக்கிறது. என்னன்னா, தினசரி அங்கே மாணவர்களுக்குள் மோதல், அதிலும் சாதி வாரியாக பிரிந்து மாணவர்கள் மோதிக்கொள்கிறார்கள். தென் மாவட்டத்தில் இன்று வரக்கூடிய செய்திகள் பெரும் கவலையை தரக்கூடியதாக இருக்கிறது. மாணவ செல்வங்களே, உங்கள் எதிர்காலத்தை தொலைத்து விடாதீர்கள். சாதிய மத வெறிக்குள் சென்று இரையாகி விடாதீர்கள்.
கல்வி நம்மை உயர்த்தக்கூடிய ஆயுதம். சாதி மத வெறிக்கு அப்பாற்பட்டு நல்லா படிங்க. எதிர்கால தலைமுறை வந்து எதிர்காலம் உங்கள் கையில் தான் இருக்குது. எதிர்கால தமிழ்நாடே உங்கள் கையில் தான் இருக்குது. எதிர்கால இந்தியா உங்களை நம்பி தான் இருக்குது. நீங்கள் திசை மாறி போய் விடாதீர்கள் என்பதை சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இந்த காணொலியின் வாயிலாக வைக்கக்கூடிய அன்பான கோரிக்கை, தென் மாவட்டங்களுக்கு கூடுதல் கவனத்தை தாருங்கள். தென் மாவட்டங்களில் சாதிய மோதல்கள், சாதிய சிக்கல்கள் எழுகிறது என்ற ரிப்போர்ட்டின் அடிப்படையில் தான் நாங்குநேரி தொழில்நுட்ப பூங்காவை தமிழ்நாடு அன்றைய முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை செய்தார். அதன் பிறகு வந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் வழக்கம் போல் அது கிடப்பில் போடப்பட்டு அதில் ஏகப்பட்ட சிக்கல்களாக்கி, சட்ட சிக்கலாக்கி அந்த அந்த திட்டம் வந்து வெற்றிகரமாக நடக்க முடியாமல் ஒரு சூழலை உருவாக்கிட்டாங்க. நீங்கள் இப்பொழுது தமிழ்நாட்டை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டிய கனவுகளோடு நகர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதில் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த சூழலை புரிந்து கொண்டு தென் மாவட்டங்களில் தொழில், வேலைவாய்ப்பு, சாதிய மோதலற்ற ஒரு சமூகத்தை, சூழலை உருவாக்குவதற்கான திட்டங்களை தாருங்கள். தமிழ்நாடு அதற்காக காத்திருக்கிறது, தென் மாவட்டங்கள் அதற்காக காத்திருக்கின்றன என்பதையும் சொல்லி நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.